இப்பொழுது விற்பனையில் ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று இரண்டாயிரத்தி பதினாறு உருவாக்குவோம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தோடு இங்கே எண்ணற்ற அரசியல் கட்சிகள் இருக்கிறது. இந்த கட்சிகள் எல்லாம் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொள்கிறது. ஆனால் மாறி மாறி ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டிருந்து அந்த தேர்தல் நேரத்தில் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கூட்டணி வைத்துக் கொள்கிறீர்களே ஏன் என்று நாம் கேட்கிற போது, என்ன செய்வது, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், ஆனால் கட்சியை காப்பாற்றி ஆக வேண்டுமே என்று சொல்கிறார்கள். கட்சியை காப்பாற்றுவதே இவர்களுக்கு லட்சியமாக இருந்தால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சி ஆரம்பித்தார்கள் என்ற கேள்வி நமக்கு உடனே எழுகிறது. பிறகு இன்னும் சில தலைவர்களிடத்திலே கேட்கிற போது, நீ சொல்வதெல்லாம் சரிதான் தம்பி, ஆனால் வேறு வழி இல்லை என்று சொல்கிறார். நாம் தமிழர் என்பது ஒரு கட்சியின் பெயர் அல்ல, பெருமை மிக்க எனது இனத்தின் அடையாளம். அதை மறந்துவிடக்கூடாது. திமுக என்றால் திராவிட முன்னேற்றம் இல்லை, அப்படித்தான் எல்லோரும் நம்பிக்கொண்டிருந்தோம். அது திருடர் முன்னேற்ற கழகமாக மாறி நிற்கிறது. அதிமுக என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று நினைத்திருந்தோம். அது அனைத்து இந்திய அளவிற்கு திருடுகிற முன்னேற்ற கழகம் என்று மாறி இருக்கிறது. தேமுதிக அதை எதற்காக கட்சி தொடங்கினோம் என்றே தெரியாத ஒரு முன்னேற்ற கழகமாக இருக்கிறது. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுக சிறுக தேய்ந்து திகார் முன்னேற்ற கழகமாக மாறி நிற்கிறது. இந்த கட்சிகளின் தத்துவம் என்ன யாருக்கும் தெரியாது. தொடங்கிய பெருமகன் அண்ணாதுரை அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, அது அவரோடு முடிந்தது. காங்கிரஸ் எப்படி காமராஜர் அவர்கள் செத்தவுடன் அப்பொழுதே செத்ததோ அதுபோல பேரறிஞர் அண்ணாவோட முடிந்தது. திமுக காரர்கள் அனைவரும் எனது அன்பிற்குரியவர்கள், மதிப்பிற்குரியவர்கள் எல்லோரும் அம்மையார் ஜெயலலிதாவை திட்டுவது. அதிமுக அந்த கட்சியில் இருக்கிற தலைவர் பெருமக்கள் எல்லாம் மேடையில் ஏறினால் ஐயா கலைஞர் அவரையும் ஒரு குடும்பத்தையும் திட்டுவது. இதை தவிர வேற தத்துவம் என்ன இருக்கிறது? திமுகவுக்கு மாற்று அதிமுக என்ன சொல்ல மாற்று?
அங்கேயும் ஆற்று மணல் கொல்ல, இங்கேயும் ஆற்று மணல் கொல்ல, அங்கேயும் மலையை குடஞ்சு கல்குவாரி, இங்கேயும் மலையை குடஞ்சு ஏத்துவான். அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் டாஸ்மார்க், இங்கேயும் டாஸ்மார்க். இது ரெண்டுல தான் ரெண்டு அரசு பாஸ் மார்க்கு. அங்கேயும் மின்சாரம் இல்லை, இங்கேயும் மின்சாரம் இல்லை, அங்கேயும் சாலை சரியா இல்லை, இங்கேயும் சாலை சரியில்லை, அங்கேயும் குடிக்க தண்ணி இல்லை, இங்கேயும் குடிக்க தண்ணி இல்லை, அங்கேயும் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை, இங்கேயும் படிக்கணும் இல்லை. என்ன இருக்கு? ஆள் மாறுது, ஆட்சி எங்க மாறுது? எங்க மாறுது? அம்மையார் ஜெயலலிதாக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க நிக்கிறாங்க பாரு, ஒவ்வொருத்தரும் இப்படி அப்படி சாகிற வரை நிப்ப. செத்து பணமானாலும் உன்னை நீட்ட முடியாது, இப்படியே குனிஞ்சுக்கிட்டே தான் போவேன். அரிசி இலவசம், மாவரைக்கிற எந்திரம் இலவசம், மின்விசினி இலவசம், மடிக்கணினி இலவசம், தொலைக்காட்சி இலவசம், எல்லாம் இலவசம். தண்ணி மட்டும் பத்து ரூபாய். தன் நாட்டு மக்களுக்கு குடி தண்ணீரை கூட சுத்திகரிச்சு சுகாதாரமாக இலவசமாக கொடுக்க முடியாத அரசு இருந்தா என்ன, செத்தா என்ன? ஏன் அந்த தண்ணியை விற்க வேண்டியது இருக்கு? தண்ணி இலவசமா கொடுத்துட்டா இந்த நாட்டு மக்கள் இலவசமா தண்ணீரை குடிக்க போயிட்டா தனியார் முதலாளி விற்கிற அக்கோஃபனா, டொக்கோஃபனா, கின்லே பின்லே இதெல்லாம் குடிக்க மாட்டான். அதை விற்கிற பெருமுதலாளி நட்டப்பட்டு போவான். அவன் நட்டப்பட்டு போனால் நமக்கு கிடைக்கிற கமிஷன் நூறு கோடி, இருநூறு கோடி, முந்நூறு கோடி துண்டாயிரும். அரசுனா என்ன நினைக்கிற நீ? முதலமைச்சர் பிரதமர்னா நீ நினைச்சிட்டு இருக்க பெரிய மதிப்பு மிக்க பதவி நினைச்சிருக்க? கிடையாது. உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் இடையே இவர்கள் தரகு வேலை பார்க்கிற புரோக்கர்கள். அதை நீ புரிஞ்சுக்கணும். அதுலயும் ஐயா கலைஞர் அவர்கள் அன்றைய சாராய வியாபாரி, அம்மையார் ஜெயலலிதா இன்றைய சாராய வியாபாரி. இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆமா, எல்லாத்தையும் தனியார் மயமாக்கி விட்டுட்டு கல்வியை தனியா இருக்கு, சாலையை தனியா இருக்கு, போக்குவரத்து தனியா இருக்கு, மின் உற்பத்தி தனியா இருக்கு, தண்ணீர் தனியா இருக்கு, மருத்துவத்துறை தனியா இருக்கு, எல்லாம் தனியா இருக்கு. டாஸ்மார்க் மட்டும் அரசுக்கு. திமுக வந்தாலும் அது நடத்தும், அதிமுக வந்தாலும் அரசே நடத்தும். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? தன் நாட்டு மக்களை படிக்க வைத்து அழகு பார்க்கிற அரசுகளை ஆட்சியாளர்களையும் பார்த்திருப்ப. குடிக்க வச்சு அழகு பார்க்கிற ஆட்சியாளர்களையும் பார்த்திருக்கியா? இந்த நாட்டுக்கு குடியரசு என்று வச்சிருக்கான். குடியரசு, இந்திய குடியரசு. ஏன்? குடிக்கிற மக்கள் கொடுக்கிற காசில் நடக்கிற அரசு என்பதாலே இது குடியரசு. ஒரு படத்துல ஒரு ஒரு தம்பி வசனம் எழுதுறான், அண்ணே குடிச்சா நாம தான் தள்ளாடுவோம், குடிக்கலன்னா அரசாங்கம் தள்ளாடிரும்னே அப்படின்னு. கவர்மெண்ட் குடிச்சிட்டு வண்டி ஓட்டு உன்னை பிடிச்சிரும் காவல்துறை. ஆனா குடிக்க போகுது வண்டின்னு போ தடுக்காது காவல்துறை.
நீ என்ன மனநிலையில உள்ளவன்? நீ நீ எப்படிப்பட்ட மனநிலையில உள்ளவன்? டேய், நான் உடலுக்கு நல்லவன், என்னை நான் தூங்கு, என்னை வாங்கி சாப்பிடுன்னு வாழைப்பழம் தூக்கில் தூங்கிட்டு கிடக்குது கடையில, தூக்கல அப்படி. ஏ என்னை சாப்பிட்றா புள்ள, டே நல்லவன்டா, நான் உனக்கு நல்லதுடா, தயவு செய்துடா என்னை சாப்பிட்றா. நோ, சிகரெட்டு கொடுங்க, உள்ள ஒளிச்சு வச்சிருப்பேன். பான்பரா கொடுங்க, இளநீர் எதன் பொருட்டு என்னை க என்னை கலப்படம் செய்ய முடியாதடா மக்களே, இயற்கையிலே நான் உங்களுக்கு நல்ல குடிநீர் இருக்குண்டா, என்னைய குடிங்கடா குடிங்கடா. நடு தெருவுல பிச்சை எடுத்து கிடக்குறான் ஏழை விவசாயி. எட்டு ரூபா விடுறா, வெட்டி தரண்டா மக்களே, இளநீர்ரா, நல்ல குடிநீர்ரா. அதை குடிக்காத இந்த நாய்கள் அந்த காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்டுங்கிறதுல கோக்கு பெப்சின்னு முனிநாக்களை போட்டு English this is very nice என்று பூச்சி மருந்தை குடிச்சு செத்து கிடக்கு இனப்பயவுளே முட்டாள். அவன் சொல்றான், ஒரு கோகோ கோலா போத்தலை தூக்கி கொண்டு கழிவறையில கொட்டி கழுவுனா படிச்சுன்னு ஆயிரும், சுத்தமாயிரும். நீ அப்படியே குடி, குடல் சுத்தமாயி போயிடும். போயிட்டு யாருடைய காசில் யார் இலவசம் கொடுக்குறா? ஐயா கலைஞர் திருவாரூர்ல கொண்டு வந்த சொத்தை எல்லாம் வித்துவிட்டு எங்களுக்கு இலவசம் தர்றாரா? இல்லை அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பரம்பரை சொத்து பாட்டன் சொத்தெல்லாம் வித்துட்டு கொடுக்குறாங்களா? இல்லை வெம்பாடு வெட்டி என் ஆத்தாளப்பனை போடு களை எடுத்து கரும்பு வெட்டி முள்ளு வெட்டி பிசின் எடுத்து எர்ராட்டி தட்டி விற்று பால் வீச்சு கரைச்சி விற்று ஏதாவது மோர் விற்று தயிர் விற்று ஏதாவது கொண்டாந்து சிறுவாடு சேர்த்து சீல முந்தானில் முடிஞ்சு முடிஞ்சு கொண்டாந்து கொடுக்குறாங்களா? இல்லையே. அம்மாவுக்கு பதினஞ்சு ஆண்டு கொடுத்தாச்சு, ஐயாவுக்கு ஒரு பதிமூணு ஆண்டு கொடுத்தாச்சு எம்ஜிஆருக்கு, நம்ம ஐயா கலைஞருக்கு இருபத்தஞ்சு ஆண்டு கொடுத்தாச்சு. நாங்கள்லாம் போயாச்சு. ஒவ்வொரு முறையும் தேர்தல் சந்திக்கும் போது ஐயா கலைஞர் இதான் எனக்கு கடைசி தேர்தலுங்கிறாரு. அது நமக்கு தான் கடைசி கடைசியா மாறிக்கிட்டு இருக்க ஒழிய அவருக்கு ஆகிற மாதிரி இல்லை. ஒவ்வொரு முறையும் சொல்றாரு, இந்த வாட்டி ஆறாவது முறையும் நான் முதலமைச்சராக விரும்பலை. ஏன் விரும்பித்தான் பாருங்களேன். அதுல பேச்சுல திராவிட கட்சிகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அழிக்க முடியாது. அதை அழிக்க வேண்டும் என்று எவனும் கனவு காணாதீர்கள், அது நனவாக போகுது. அவர் சொல்றார், கனவு ஏன் கண்டுகிட்டு இருக்கிற, யாராலும் அழிக்க முடியாது, நானும் என் மகனும் தான் அழிப்போம், நீங்க யாராலும் அழிக்க முடியாது. எப்படி இருக்கு? இந்த சாராய கடையை திறந்து விட்டது யாரு? சாவி யாருது? சாவியை எடுத்து கொடுத்தது யாரு? திறந்தது ஐயா கருணாநிதி, எடுத்து கொடுத்ததெல்லாம் அந்த மதுவை ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம் பேசுறான் இவன் தான். இந்த ஐயா பேரு எங்க ஐயா ராமதாஸ் மதுவை ஒழிச்சே தீர்வேன். கூட்டணி வச்சா வாய்க்கு போட்டு, கூட்டணி விட்டு வெளியே வந்தா கடைக்கு போட்டு. எப்படி இருக்கு? அண்ணன் வைகோ அவர்கள் வந்து மதுவை ஒழிக்க குறுக்கு மறுக்குமா நடக்கிறாரு. திறக்கும் போது பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தது இவர் தான்.
அன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும்? சி, நீ ஒரு தலைவனா, இந்த மண்ணின் பிள்ளைகளை மக்களை குடிகாரனாக்குற நீ ஒரு தலைவனா என்று வெளியேறி வந்தா நீங்க லீடர், நாங்கெல்லாம் உங்க தொண்டர்கள். செய்யலையே. இன்னைக்கு வந்து மதுவை ஒழிப்பேன் ஒழிப்பேன்னா கால் நூற்றாண்டா குடிச்சு எல்லாம் குடியார பயிலாயிட்டேன். ரத்தத்துக்கு பதிலாக எல்லாம் பீரு பிராண்டி விஸ்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல போய் வந்து இன்னும் ஒழிக்க போறேன் ஒழிக்க போறேன்னா அவன் தெளிவா சொல்லிட்டானே, நீ என்ன வேணாலும் போராடிக்க, எங்க நின்று போராடுற, ஆள் எங்க நடமாட்டோமே அங்கே போய் போராடு, கடையை அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா, நீ எவ்வளவு வேணாலும் போராடிக்க, நாங்க மூட மாட்டோம். மீத்தேன் எரிகாற்று எடுக்கக்கூடாதுன்னு போராடுறோம், கச்சத்தீவை மீட்க போராடுறோம், காவிரி நதிநீர் உரிமைக்கு போராடுறோம், முல்லை பெரியாற்று உரிமைக்கு போராடுறோம், எல்லாவற்றுக்கும் போராடுறோம். இதுக்கு காரணம் யாரு? திமுகவும் அதிமுகவும் தான். இது யாராவது மறுக்கிறீங்களா? இல்ல அவங்களே வந்து பேச சொல்லுங்களேன். இல்ல நாங்கள் இல்லைன்னு. நீச்சுன்னு ஆய்வு, இதை விட பெரிய மலை இமயமலையில் இருக்கு, ஏன் அதை குடஞ்சு நீ ஆய்வு செய்யல? ஏன் ஆய்வு செய்யல? அங்க இருக்க சாமியார்லாம் அடிச்சு வட்டிட்டான். அப்படியே இறங்கி இறங்கி வந்து பார்த்தான், இந்தியா முழுமைக்கு இப்படின்னு பார்த்தான். இழிச்ச வாங்க எங்கடா இருக்காங்க? தமிழ்நாடு. அங்கே போய் திருடா, அங்கே போய் நோன்றான். அவனுக்கு என்னடா பெருமைக்குரிய ஒண்ணு என்னடா இருக்கு? மேற்கு தொடர்ச்சி மலை அவனுக்கு ஒரு பெரிய சொத்து, அதை போடுறா ஓட்டை. அது என்ன சொல்றான்? லட்சம் பல லட்சக்கணக்கான டன் எடையுள்ள தூசை காற்று மண்டலத்தில் கலந்து விட்டுரும், அதை சுவாசி எல்லாரும் மண்டையை போட்டுருவான், தமிழை முடிஞ்சான் போடுறான். இது இங்க இருக்கிறாங்க ஐயா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், மாநில பொதுச் செயலாளர் ஐஆர் ஜி ராமகிருஷ்ணன். அதை மட்டும் செஞ்சு ஈற்று ஆய்வு மட்டும் செஞ்சுட்டா தேனி மாவட்டம் எங்கேயோ போயிடும். அது மட்டும்தான் உண்மை. தேனி மாவட்டம் அங்கே இருக்காது, எங்கேயோ போயிடும், எங்கேயோ போயிடும். மீத்தேன் எரிகாற்று அதை எடு. மீத்தேன் இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கா? மாட்டு சாணியில கூட இருக்கு. அது ஏன் தமிழ்நாட்டில் எடுக்கணும்? தமிழ்நாட்டில் தான் அப்பன் இல்லை. தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் இனமும் நிற்கும். உனக்கு தலைவன் இருக்கான், அவன் உனக்காக இல்லை, அவன் உனக்கானவனும் இல்லை, அவன் உன்னவனும் இல்லை. இதான் அங்க இருக்கிற சிக்கல். மலையாளியில ரெண்டு மீனவனை சுட்டதுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கிறான். இங்க எண்ணூத்தி நாற்பது மீனவனை சுட்டதுக்கு எவனும் எதுவும் பேசல. ஏன்னா மலையாளி காங்கிரஸ் ஆண்டாலும் கம்யூனிஸ்ட் ஆண்டாலும் அந்த மண்ணின் மகனே அந்த நிலத்தை ஆள்றான். அதனால என்ன ஆகுது? அங்கே வந்த அணு உலை நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முக்கியம், எடுத்துக்கொண்டு ஓடு என்று சொல்றான். இங்க நீ எங்க வேணாலும் திறந்துக்க, எனக்கு கமிஷனை போடு என்று போயிட்டு இருக்கேன். இந்த நீட்டு ஆய்வுக்கு கையெழுத்து போட்டது யாரு? இந்த அணு உலை கையெழுத்து போட்டது எவன்? அணு உலை யாருது? ரஷ்யா. அவன் என்ன நினைச்சுக்கான்? இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு தடையில்லாத மின்சாரத்தை கொடுக்கணும்னு நம்ம ஊர் மாரியாத்தா கோயில அவன் நேர்ந்துக்கிட்டு இருக்கான். யார்? ரஷ்யக்காரன். அவனுக்கு என்னடா நேர்த்திக்கடனாடா எனக்கு மின்சாரம் தரணும்னு? நீ மீத்த நீர்காற்றை எடுக்க அனுமதி, நீட்டின ஆய்வை எடுமதி, அது குஜராத்தில் வச்சுக்கோ, மகாராஷ்டிரா பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்தில் வச்சுக்கோ, ஜார்க்கண்ட்ல வச்சுக்கோ, ஹரியானால வச்சுக்கோ, எங்க வேணாலும் வச்சுக்கோ, என் நிலத்தை விற்று. இங்கெல்லாம் பேசணும், ஐயா மோடி வந்துட்டா எல்லாம் கூடி வந்துரும், இருந்ததெல்லாம் ஓடித்தான் போகுது.
திட்டம் ஸ்வச்ச பாரத் அப்படின்னா என்ன தெரியுமில்ல? சுச்ச பாரத், தூய்மை இந்தியா. ஸ்வச்ச பாரத், மிச்ச பாரத் என்ன பண்ணுவீங்க? வித்துருவோம். ஐந்து ஆண்டு கழிச்சு நீ கண்ணு முழிச்சு பாரு, நாட்டுல எதுவும் இருக்காது, பொட்டலா இருக்கும். நீ கேட்ப என்னடா ஒன்னுத்தையும் காணாம. இதை சொன்னமடா தூய்மை இந்தியான்னு, கிளீன் இந்தியான்னு. இந்தியாவில் கிளீனா இருக்கு வர்றா, ஒன்னும் இருக்காது. உனக்கு என்ன இருக்கும்? உன் நாட்டின் பாதுகாப்புக்கு ராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்யற, அதுல கூட அந்நிய முதலீடு. ஏன்? அவர் நல்லா செய்வாராம், அவர் நல்லா செய்வார். தொடர் வண்டி ஒண்ணுதான் பொதுத்துறையா இருக்கு, அதுல தனியார் மயம், எல்லாம் தனியார் மயம். எப்படி இருக்கு? எல்லாமே தனியார் கிட்ட. நீ போராடி பெற்றியே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, அது ஒன்னத்துக்கும் பயன்படலை. அவன் அதை ஒழிக்க முடியல. அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தாழ்நிலையிலிருந்து தாழ்ந்த சமூகங்கள் உயர்வதற்கான அந்த அரிய வாய்ப்பை எப்படா ஒழிப்பதுன்னு முடிவெடுத்தான். பூரா பிரைவேடைசேஷன், எல்லாம் தனியார் மயம் ஓடுறான். அன்னைக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரும் முன்னாடி சொன்ன, நாங்கள் வந்தால் கருப்பு பணத்தை எடுப்போம் என்று சொல்லுது. இப்ப சொல்லுது பட்ஜெட்ல, நாங்கள் கருப்பு பணத்தை தடுப்போம் என்று சொல்லுது. அடுத்த பட்ஜெட்ல கருப்பு பணத்தை கொடுப்போம் என்று கூட சொல்லுது. என்னடா நீங்க வந்து கருப்பு பணத்தை எல்லாம் எடுப்போம், நீங்க இப்ப என்னடா தடுப்போங்கிறீங்க, அவ்வளவுதான் முடியுங்கிறான். அப்ப எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லோருக்கும் வீடு. அவனே ஒத்துக்கிறான், பலவே வீடு இல்லாம இருக்கான்னு. இந்த அறுபத்தி ஏழு ஆண்டுகளா புடிங்கிட்டு இருந்தீங்களா எல்லாரும்? சுதந்திர இந்தியாவில சோத்துக்கு வழி இல்லாம கிடக்கிறவனே நாற்பது கோடி மக்கள், சோத்துக்கு வழி இல்லாம நடுச்சாலையில படுத்து கிடக்கிறவன் பல கோடி மக்கள், தெருவுல மலம் கழிக்கிறவன் பல கோடி மக்கள். இதுல வளர்ற இந்தியாங்கிறான், டெவலப் ஆகுது. என்னடா டெவலப்? எது டெவலப்? எது டெவலப்? பிறக்கிற பிள்ளைக்கு சேனை தொட்டு வைக்கும் போது, அந்த சீனித்தண்ணியை தொட்டு வைக்கும் போது, காங்கிரஸ் தமிழனின் வரலாற்று எதிரி, பாரதிய ஜனதா பரம்பரை எதிரி, சிங்களன் சிங்கரன் பழிவாங்க வேண்டிய எதிரி, அப்படி சொல்லி சொல்லி மூணு தொட்டு சொட்டு சொட்டா வைக்கணும். இந்தியாவும் பாகிஸ்தானும் பகை நாடு அப்படிதான் இருக்குது உணர்வு அளவுல. அறிவார்ந்த மக்கள் இங்க கூடியிருக்கிறீங்க, இளைய தலைமுறை பிள்ளைகள். இந்தியா எந்த நாட்டோடும் பகை நாடாக உலகத்தில் இருந்திருக்கலாம், பாகிஸ்தானோட இருக்கலாமா என்று நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். பாகிஸ்தானும் இந்தியாவோடு பகை நாடாக இருக்கலாமா சொல்லுங்க? ஒரு தாய் நிலத்தில் விளங் வளர்ந்து விளைந்த பிள்ளைகள் நாம் இன்றைக்கு போய் நிற்கிற போது எந்த நாடு பகை நாடா இருந்தாலும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா இந்த மூன்று நாடும் ஒரே உணர்வுள்ள தாய் நாடுகளாக ஒற்றுமையாக இருந்திருக்க வேண்டிய இருந்திருக்கணும். எப்படி இருக்கு பாருங்க, இவ்வளவு பகை. விளையாட்டுல கூட பாகிஸ்தான் இந்தியா விளையாடும் போது அவ்வளவு வன்மம் இருக்கு, பகை உணர்ச்சி இருக்கு விளையாட்டுல. ஆனால் இந்த நாட்டு மீனவன் எல்லை தாண்டி வந்தால் இதுவரை ஒரு மீனவனையும் பாகிஸ்தான் சுட்டதில்லை.
ஆனால் நமக்கு அது பகை நாடு, பகை நாடு. ஆனால் காலங்காலமாக இலங்கையை சொல்கிறது இந்தியா என் நட்பு நாடு என்று. எண்ணூத்தி நாற்பது மீனவனை இதுவரை இந்திய கடல் எல்லைக்குள் வைத்து சுட்டிருக்கான் சிங்கள இதுவரை. ஆமா நாங்க தான் சுட்டோம் என்று திமிரோடு வேற சொல்றோம். இதுக்கப்புறம் இந்த நாட்டு தலைவன் வெக்கம் இல்லாம மானங்கட்டு போய் அந்த நாட்டுக்கு போனா இவன் தமிழன் உயிரை எந்த அளவுக்கு மதிக்கிறான் என்பதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். மலேசியாவில் தமிழனை அடிச்சான், தமிழர்களை அடிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, பிஜேபி எல்லாம் இந்துக்களை அடிக்காதீர்கள் என்று போராடிச்சு. ஏன் இந்து அடிச்சவன் இஸ்லாமிய நாடு. ஈழத்துல செத்து விழுந்தவன் தொண்ணூத்தஞ்சு பேர் நூத்துக்கு இந்து. ஒருவை வாய் திறக்கல. ஏன் அடிச்சவன் இவன் ஆளு. இந்த நுட்ப அரசியலை நீ புரிந்துக்கிறணும். இவ்வளவு காளை மாட்டோட கருணை காட்டுற இவர்கள், ஜல்லிக்கட்டை தடை செய்கிற இவர்கள், மூன்று நாளைக்கு முன்பு கேரளாவிலே யானை ஓட்டப்பந்தயம் நடந்ததே, யானை மேல ஏறி ஓடான யானை அதுவா ஓடுமா? வாளை முறுக்காம தார்குச்சி வச்சு குத்தாம ஓடுமா? நாங்க கூட என் பாட்டன் சிவனுக்கு வாகனமா தான் வச்சிருக்கோம். சிவனை வழிபடுக்கு முன்பு நந்தியா வச்சு முன்னாடி வச்சு கும்பிடுறோம். நீ யானையை பிள்ளையாராவே பாக்குறியே, அந்த பிள்ளையார ரோட்ல ஓட விடுறானே, அதை ஏற்கிறியா? அது வதை இல்லையா? அதை ஏன் ஒருத்தன் வாய் திறந்து பேசல? நீ பேசித்தான் பாரு, யானை பந்தயத்தை தடை செய்வோம் என்று சொல்லி பாரு. அப்ப நீ நல்ல உயிர் நேயவாதி, எல்லா உயிர்களையும் நேசிக்கிறவன். பசுவை வதைக்காத, காளையை வதைக்காத, யானை என்ன வேணாலும் பண்ணிக்க, பிச்சை கூட எடுக்க விடு. அவனுக்கு கேட்க ஆள் இருக்கு, எங்க சொல்லி பாரு, கொன்னு வரான் உன்னை மலையாளி, தொலைச்சு போடுவான். தமிழர்களின் தாயகம், தமிழர்களின் தாகம் தனி தமிழீழ சோசலிச குடியரசு. அது மலரும் வரை, அதை அடையும் வரை உங்கள் பிள்ளைகள் தொடர்ச்சியாக புரட்சியை முன்னெடுப்போம். வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, சத்தியம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. தொடர்ச்சி நாங்கள் போராடுவோம். எமது மக்கள் நீங்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டுகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் தமிழர்.
இப்பொழுது விற்பனையில் ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.